ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் அவல் கஞ்சி செஞ்செல்லாம். ஒரு கப்பு அவல், கால் கப்பு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். அவலை மிக்சியில் போட்டு கொர கொரன்னு திரிச்சிக்கோங்க. சிறுபருப்பை குக்கரில் போட்டு கழுவிக்கிட்டு ஒரு கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. மிளகு, ஜீரகம், வெந்தயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. குக்கரை மூடி ஹையில் 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு நல்லா வெந்துட்டு இப்படி தான் மலர வேகணும், ரொம்ப குழைய வேகக்கூடாது. இப்போ மசிச்சு விட்டுக்கோங்க பருப்பை. இது நல்லா கொதி வந்துட்டு ஒரு அரை கப்பு சுடு தண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ திரித்து அவல் பொடியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி விழாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. 1.5 கப்பு சுடு தண்ணி விட்டுக்கோங்க. திரும்பவும் இப்படி தான் இருக்கணும் கஞ்சி. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்த முறை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை கப்பு தேங்காய் பால், கட்டி தேங்காய் பால் விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மல்லி இலை போட்டுக்கோங்க. இப்போ சுவையான அவல் கஞ்சி ரெடி. இதுக்கு தேங்காய் துவையல் செஞ்சிடலாம். தேங்காய், வத்தல் பொடி, பூண்டு, கருவேப்பிலை, உப்பு, புளியை வச்சு அரைச்சிக்கோங்க. சுவையான பூண்டு துவையல் ரெடி. இந்த கஞ்சிக்கு இந்த துவையல் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளம்.